ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி உண்மையான வாழ்வியலில் அவமானப்பட்ட ஒவ்வொரு மனிதனுக்கும் வெகுமானம் உண்டு என்ற ஆன்மீக உண்மையை மதங்களைக் கடந்து உலக நாடுகளில் உறுதிப்படுத்தி சர்வமத ஜோதிட மகரிஷி என்று பாராட்டு பெற்றதோடு சிங்கப்பூர், மலேசியா, ஸ்ரீலங்கா உட்பட ஆஸ்திரேலியாவில் சிட்னி முருகர் கோவில் மற்றும் ஏடிபிசி வானொலியில் சிறப்பு ஆன்மீக நேரலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு America, France, German, Switzerland, Canada, London உட்பட மேற்கத்திய நாடுகளில் உள்ள நேயர்களின் இக்கட்டான கேள்விகளுக்கு அப்பட்டமான ஆன்மீக விளக்கங்கள் கொடுத்து வெளிநாட்டு மக்களாலும் பத்திரிகைகளாலும் பாராட்டு பெற்றதோடு ஜோதிடம், ஆன்மீகம் உள்ளிட்ட துறைகளில் சிறந்த சேவைக்காக மனிதருள் மாணிக்கம், மகாத்மா காந்தி, சாதனை சிகரம் ஆகிய விருதுகளும் பாராட்டுகளும் பெற்றதோடு சாணத்திற்கும் மெய்ஞானத்திற்கும் உள்ள தாத்பரியங்களை விஞ்ஞானத்தோடு விளக்கப்படுத்தி ஆளுநர் அவர்களால் ஆன்மீகச் செம்மல் விருது பெற்ற Rajayogam Dr. K. ராம் அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும் Rajayogam.
சிம்ம ராசியோட குணாதிசயம் என்ன?
இந்த உலகத்தில் அன்பு, அதிகாரம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருந்துகிட்டு இருந்தால் கூட இந்த அதிகாரம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து அதிகமாக கையாளக்கூடிய ராசி இந்த சிம்ம ராசி தான். எந்த நேரமாக இருந்தாலும், அதாவது உங்களுடைய குடும்பத்தில் வறுமையாகவே இருந்தால் கூட பெருமையான வகையில் உலகத்தில் நடமாடக்கூடிய ராசி இந்த சிம்மம் ராசி. எந்த குழந்தையை பார்த்தாலும் அந்த குழந்தையை பார்த்து நாம் சிரித்தா அது சிரிக்கும், நாம் முறைச்சா அது முறைக்கும், நாம் என்ன செய்கிறோமோ அதுவும் அது செய்யறதுக்கு முயற்சி பண்ணும். ஆனால் சிம்ம ராசியை சேர்ந்த குழந்தைகளை பார்த்து நீங்கள் வந்து சிரிச்சிங்கன்னு வைங்களே.
Rajayogam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட Rajayogam நிகழ்ச்சியில உங்களுக்கு எனக்கு நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச Rajayogam புகழ் டாக்டர் ராம் சார் அவர்கள் நிகழ்ச்சிக்கு வந்திருக்காரு. நம்மளோட பல சந்தேகங்களுக்கான பதில்கள் இன்னைக்கு கிடைக்க போது அவரை நிகழ்ச்சிக்குள்ள வரவேற்றுடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்பவுமே வாழ்க்கையில குழப்பமாவே இருக்கு அப்படின்னு சொல்றவங்க சிம்ம ராசிக்காரங்க ஒரு முடிவை டக்குன்னு எடுக்க மாட்டாங்கன்ற மாதிரி ஒரு பேர் இருக்கு. இது உண்மைதானா? சிம்ம ராசியோட குணாதிசயம் என்ன?
அதாவது சிம்ம ராசியை பொறுத்தளவுக்கு இந்த உலகத்தில் அன்பு, அதிகாரம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருந்துகிட்டு இருந்தால் கூட இந்த அதிகாரம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து அதிகமாக கையாளக்கூடிய ராசி இந்த சிம்ம ராசி தான். எந்த நேரமாக இருந்தாலும், அதாவது உங்களுடைய குடும்பத்தில் வறுமையாகவே இருந்தால் கூட பெருமையான வகையில் உலகத்தில் நடமாடக்கூடிய ராசி இந்த சிம்மம் ராசி. சிம்ம ராசிக்கு நிறைய உதாரணம் சொல்லலாம். இருந்தாலும் நிகழ்ச்சியில் நேரம் பத்தாதனால சுருக்கமாக உங்களுக்கு புரியணும் அப்படின்னா, இப்போ எந்த குழந்தையை பார்த்தாலும் அந்த குழந்தையை பார்த்து நாம் சிரித்தா அது சிரிக்கும், நாம் முறைச்சா அது முறைக்கும், நாம் என்ன செய்கிறோமோ அதுவும் அது செய்யறதுக்கு முயற்சி பண்ணும். ஆனால் சிம்ம ராசியை சேர்ந்த குழந்தைகளை பார்த்து நீங்கள் வந்து சிரிச்சிங்கன்னு வைங்களே, அது சின்ன குழந்தையாக இருந்தால் கூட உங்களை பார்த்து முறைக்கும். அந்த அளவுக்கு வந்து அது வந்து அதாவது பின்னாடி வரக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் அந்த மெச்சூரிட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அதி அற்புதமான ஒரு அறிவு கூர்மை இருக்கக்கூடிய அமைப்பு இந்த சிம்ம ராசிக்கு அதிகமாக வந்துட்டு இருக்குது. அதாவது அதிகாரம் அப்படிங்கிறது இயல்பாகவே இருக்கக்கூடியது. அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, ஒரு அலுவலக நிர்வாகமாக இருந்தாலும் சரி, அதை மிக மிக அமைப்பாக சிறப்பாக அதிகாரமாக கட்டி காட்டக்கூடிய தகுதி இந்த சிம்ம ராசிக்கு அதிகமாக வந்துட்டு இருக்கும். இப்போ வந்து காவல்துறையாக இருக்குதுன்னு வைங்களே, அல்லது உயரிய பொறுப்பில் இருக்கக்கூடிய அதிகாரி இருக்காருன்னு வைங்களே, அவங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு முதல் தகுதி என்னன்னு கேட்டிங்கன்னா, அவ்வளவு சீக்கிரம் மக்களை பார்த்து சிரிக்கக்கூடாது, உங்களுடைய முகத்தில் வந்து கடுகடுப்பாக அல்லது அதிகாரமாக தான் இருக்கணுங்கிற ஒரு விஷயத்தை வந்து ஒரு வாய் சொல்லாகவே கடைபிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி எந்த ஒரு கட்டளையும் போடாமல் சிம்ம ராசியை சேர்ந்த நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் எவ்வளவு பொன்னகை போட்டாலும் புன்னகை அப்படிங்கிறத அதிகமாக காட்ட மாட்டாங்க அப்படிங்கிறது உண்மையான விஷயம் வந்துட்டு இருக்குது. இப்படிப்பட்ட சிம்ம ராசியை சேர்ந்தவங்க எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அந்த விஷயத்தில் விடாப்பிடியோடு செயல்படக்கூடிய, அதாவது இந்த உலகத்தில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பதவி இருக்கும், ஒவ்வொரு மனுஷாளுக்கும் ஒவ்வொரு விதமான சிறப்புகள் இருக்கும், அதே மாதிரி ஒவ்வொரு விதமான பிரபல்யங்கள் ஒவ்வொரு இருந்துகிட்டு இருக்கும். இந்த உலகத்தில் யார் எவ்வளவு பிரபல்யமாக இருந்தாலும் அவங்களுக்கு நான் குறைஞ்சவன் கிடையாது அப்படிங்கிற ஒரு மமதை, அதற்குண்டான ஒரு மிகப்பெரிய முன்னெச்சரிக்கை, அதற்குண்டான ஒரு மிகப்பெரிய அதாவது முன் ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய ராசிகளில் இந்த சிம்ம ராசி அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்கும். சாதாரணமாக ஒரு பஸ்ஸில் ஏறும் பொழுது, ஒரு பேருந்தில் ஏறும் பொழுது ஏறுவதற்கே இடமில்லை வந்தால் கூட ஒரு பெருவிரலை வச்சு நின்றுக்கிட்டா போதும் அப்படின்னு வந்து பஸ்ஸு கைப்பிடி பிடிச்சி ஏறுவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் உள்ளே போய் சாவகாசமாக நின்னா போதும்னு நிற்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு சீட்டு கிடச்சி உட்காரோன்னு நினைப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த சீட்டு வந்து ஜன்னலோர சீட்டாக இருக்கணுங்கிற எதிர்பார்ப்பாங்க. இந்த மாதிரி தான் வாழ்க்கையில் ஏதோ முடிஞ்சால் ஒரு சைக்கிள் வாங்கலாம்னு நினைப்பாங்க. அதுக்கப்புறம் இரண்டு சக்கர வாகனம் வாங்கன்னு நினைப்பாங்க. அதுக்கப்புறம் நான்கு சக்கர வாகனம் வாங்கன்னு நினைப்பாங்க. அந்த நான்கு சக்கர வாகனம் ஆடம்பரமான வாகனமாக இருக்கும்னு நினைப்பாங்க. அதை அடுத்தவங்க பார்த்து பெருமையாக நினைக்கணும்னு ஆசைப்படுவாங்க. இந்த மாதிரி ஆசைகள் அப்படிங்கிறது ஆயுள் முழுவதும் அடுக்கடுக்காக தொடர்ந்து கொண்டே போகக்கூடிய ராசி சிம்ம ராசி. ஆனால் அத்தனை ஆசைகளும் கூடிய ராசியாகவும் இந்த சிம்ம ராசி இருந்துகிட்டு இருக்குது. அதாவது ஒரு வாழ்க்கையில் ஒரு இலக்கை அடையணும் அப்படின்னா அந்த இலக்கை வந்து அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழிச்சு அடைஞ்சிடலாம். ஆனால் அந்த இலக்கை அடைஞ்சதுக்கப்புறம் அடுத்த இலக்குக்கு முயற்சி பண்ணுறீங்க இல்லையா, அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த நேரமும் இன்னும் நாம் நினச்சதை சாதிக்க முடியல அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் சாதிப்பு அப்படிங்கிற சாதனையை அடிக்கடி நிகழ்த்தக்கூடிய ராசியாக சிம்ம ராசி இருக்கும் அப்படிங்கிறது உண்மை.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
ஓகே சார். ஸோ சிம்ம ராசிக்காரர்கள் ரொம்ப பிடிவாதக்காரர்களா இருந்தாலும் சாதனையாளர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நன்றி சார். குலதெய்வ விருட்சம் பத்தி எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு சார். குலதெய்வ விருட்ச வழிபாடுக்கு ஏதாவது ஒரு ஸ்பெஷல் கிழமை இருக்கா? இந்த நாள் வழிபாடு செய்யணும், இந்த இந்த நேரத்துல செய்யணும்னு ஏதாவது ஸ்பெஷலான டைமிங் இருக்கா?
அதாவது ஆகம விதிப்படி அல்லது ஆன்மீக சாஸ்திரப்படி ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு விதமான வழிபாடு, ஒவ்வொரு நேரத்தில் வழிபாடு அப்படிங்கிறது. ஒரு மனுஷாளுக்கு கஷ்டமெல்லாம் போகணும் அப்படின்னா அஷ்டமி நாளில் வழிபாடு வைன்னு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நீங்கள் வளர்ந்து வரணும் அப்படின்னா வளர்பிறை நாட்களில் வழிபாடு வச்சுக்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. இந்த வளர்பிறை திதியாக இருந்தாலும் தேய்பிறை திதியாக இருந்தாலும் அஷ்டமி திதியாகவே இருந்தால் கூட அமாவாசை திதியாக இருந்தால் கூட ஆகாத திதி என்று சொல்லக்கூடிய பிரதம திதியாக இருந்தால் கூட அத்தனை திதிகளுக்கு உண்டான அடிப்படை பூஜைகளை வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து பண்ணியிருக்கிறதுனால இந்த குலதெய்வ விருட்சம் அப்படிங்கிறது உங்களுக்கு நேரம், நாள், நட்சத்திரம் கணக்கு பார்க்க வேண்டியதில்லை அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அதே மாதிரி எந்த நேரத்தில் வழிபாடு வச்சுக்கலாங்கிற விஷயத்தை நம்ம கேள்வியாக கேட்கும் பொழுது ஒரு மனுஷாளுக்கு கஷ்டம் வரும்போது நாள் பார்த்து நட்சத்திரம் பார்த்து நல்ல நேரம் பார்த்து வருவதில்லை அப்படிங்கிறது யதார்த்தம். அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு எந்த நேரத்தில் கஷ்டம் வந்தாலும் உங்களுடைய சொந்த தெய்வம் உங்களுக்கு ஆறுதலாக, அனுசரணையாக, வழிகாட்டியாக இருக்கும் அப்படிங்கிறது.
விழி பிதுங்கி நிற்கிற உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதொரு வழியை கொடுக்கக்கூடிய முதல் தெய்வம் இந்த குலதெய்வம் அப்படிங்கிறது தான். அதனால தான் என்னுடைய வெளிநாட்டு பயணங்களில் அடிக்கடி சொல்லக்கூடியது, கோடி தெய்வங்கள் இருந்தாலும் குல தெய்வத்துக்கு இணையாகாது அப்படிங்கிற விஷயத்தை வந்து திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அந்த வகையில் உங்களுடைய குலதெய்வம் வந்து ஆண் தெய்வமாக இருந்தாலும் பெண் தெய்வமாக இருந்தாலும் கண்டிப்பாக உங்களை மட்டுமல்ல உங்களுடைய மொத்த குடும்பத்தையே பாதுகாக்கக்கூடிய, உங்களுடைய மொத்த குடும்பத்துக்கே குதூகலம் தரக்கூடிய, காலம் கலிகாலமாக இருக்கிறதுனால அனைவருக்குமே ஆளுக்கு ஒரு அலைபேசி இருந்துகிட்டு இருந்தால் கூட அந்த அலைபேசிக்கு மேலே அன்பு பரிமாணங்களை அன்பு பரிமாற்றங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய, இன்னும் சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு கிள்ளி கிடைக்க வேண்டிய யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஆன்மீக அற்புதம் இந்த குலதெய்வ விருட்சம் அப்படிங்கிறது குதூகலமான விஷயம். உங்களுக்கு மட்டுமல்ல மொத்த குடும்பத்துக்கே குதூகலம், ஒற்றுமை, செல்வாக்கு, நினைச்ச காரியத்தில் ஜெயித்து காட்டக்கூடிய, இன்னும் சுருக்கமாக சொல்ல போனோம் அப்படின்னா உங்களுக்கு விதிக்கப்பட்ட யோகங்களை உங்களுக்கே வாரி கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு குலதெய்வ விருட்சத்திற்கான சிறப்பு.
நன்றி சார். ஸோ இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில வந்து சிம்ம ராசியோட குணாதிசயங்கள் என்ன, அவங்க எப்படிப்பட்டவங்க, அவங்களை எப்படி ஹேண்டில் பண்ணணும்லாம் சொல்லி கொடுத்தீங்க. நன்றி. அண்ட் அது மட்டும் இல்லாம நம்மளோட குலதெய்வ விருட்சம் பத்தியும் ஒரு தெளிவான விளக்கம் கிடைச்சது. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
ஸோ நம்மளோட ராஜயோகம் நேயர்கள் எல்லாருக்குமே இன்னைக்கு நிகழ்ச்சி ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில ராஜயோகம் புகழ் டாக்டர் ராம் சார் அவர்கள் வந்து நிறைய விஷயங்கள் சொன்னாரு. அது மட்டும் இல்லைங்க, நம்ம ராஜயோகம் டிவியில ஆன்மீக தகவல்கள், ராசி பலன்கள்னு பல விஷயங்களை பார்த்துட்டே இருக்கோம். தொடர்ந்து நிகழ்ச்சியை பார்க்கணும்னா நீங்க ராஜயோகம் டிவியை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணணும். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேரும் பண்ணுங்க. நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.